வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் part nineteen பார்க்க போகிறோம். தட்டி கழித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சாக்கு போக்கு சொல்லுதல். தட்டி கேட்டல். இதற்கான விடை ஆப்ஷன் பி கண்டித்தல். தட்டி கொடுத்தல். இதற்கான விடை தூண்டுதல் மற்றும் உற்சாகப்படுத்துதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தட்டி சொல்லுதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மறுத்துரைத்தல். தட்டி போடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி மறுத்தல். தட்டி பறித்தல். ஆப்ஷன் சி அடித்து பிடுங்குதல். தட்டி பார்த்தல். இதற்கான விடை மறையறிய முயலுதல். Option D. தட்டி அழைத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் சி போருக்கு அழைத்தல். தட்டி விடுதல். இதற்கான விடை ஊக்கப்படுத்துதல் மற்றும் தப்புதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தட்டுக்கெடுதல். இதற்கான விடை வறுமையால் நிலை கெடுதல். Option C. தட்டுண்டு போதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி தடைப்படுதல். தட்டுத்தடங்கல், தட்டுத்தடை, தட்டுப்படுதல். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தடுமாற்றம். தட்டு பறத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ திடீரென்று மறைதல். தட்டுமாறி. ஆப்ஷன் பி ஏமாற்றுபவன். தட்டுமானம். இதற்கான விடை ஆப்ஷன் சி தந்திரவழி. தட்டுமுட்டு. ஆப்ஷன் ஏ வீட்டு சாமான். தண்டத்துக்கு அழுதல். ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல். Option A. தண்டுமிண்டு. இதற்கான விடை ஆப்ஷன் சி மூர்க்கத்தனம். தண்டு வலித்தல். ஆப்ஷன் டி படகு துடுப்பு தள்ளுதல். தண்ணீர் காட்டுதல். இதற்கான விடை ஏமாற்றுதல் மற்றும் அலைக்கழித்தல். தந்தன பாட்டு பாடுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி ஏழை போல் நடித்தல். தந்தி தந்தியாய். ஆப்ஷன் ஏ வரிசை வரிசையாய். தப்பி தவறி. இதற்கான விடை தவறுதலாய். Option B. தலை காட்டுதல். இப்போ தலை காட்டுதல்னா என்ன பொருள்னா, இப்போ பாம்பு புத்திலிருந்து வெளியே வந்து தலை காட்டும் இல்லைங்களா, அதுதான் பலரும் அறிய வெளியே வருதல். Option D. தலைகீழாய் நிற்றல். இதற்கான விடை மிக செருக்கு கொள்ளுதல். Option A. தலைக்கு கை தருதல். இதற்கான விடை கையால் தழுவி அன்பு காட்டுதல். Option B. தலை சாய்த்தல். நம்ம பெரியவங்கள வேலை செஞ்சுட்டு சொல்லுவாங்களே, கொஞ்ச நேரம் நான் தலையை சாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஆப்ஷன் சி கீழே படுத்தல். தலை தடுமாற்றம். ஆப்ஷன் டி பெருங்குழப்பம். தலை சிரிக்க.
இதற்கான விடை பொறி கலங்கும்படி. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்சி குளிர்தல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part டுவெண்ட்டி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் தலை தலை ஒவ்வொருவரும் இடம்தோறும். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தலைப்பாய் மாறி. இதற்கான விடை பெரும் மோசக்காரன். ஆப்ஷன் ஏ. தலை மடங்குதல் கீழ்ப்படிதல். Option B. தலை முழுகுதல். இதற்கான விடை சம்பந்தம் ஒழித்தல் கைவிடுதல். அனைத்தும் சரி. Option D. தலைமுறை தத்துவமாய் பரம்பரை பரம்பரையாய். Option A. தலைமேற்கொள்ளுதல். தலைமேற்கொள்ளுதல்னா என்ன? ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல். ஸோ ஆப்ஷன் டி பொறுப்பை ஏற்றல். தலையாட்டி பொம்மை. அவன் ஒரு தலையாட்டி பொம்மை, எதை சொன்னாலும் சரின்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ எதற்கும் இணங்கி நடப்பவன். தலையிடுதல், அதுக்கு சொல்லுவோம் நீ என் விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்கிற இல்லைங்களா, அதுதான். ஸோ இதற்கான விடை காரணமின்றி பிறர் காரியத்தில் புகுதல். Option C. தலையெடுத்தல் அப்படின்னா அந்த பையன் தலையெடுத்து தான் அவங்க குடும்பமே முன்னுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் மேல்நிலைக்கு வருதல். Option C. தவளை வாங்குதல் மிகுதியாக வேலை வாங்கி வாட்டுதல். Option D. தவிடு பொடியாதல் பொடி பொடியாதல். Option B. தழுதழுத்தல். ஆப்ஷன் பி நாக்குளறுதல் நாக்கு குளறுதல். தளர்ந்து கொடுத்தல் அப்படின்னா ஆப்ஷன் சி இணங்குதல். தள்ளி வைத்தல். இதற்கான விடை நாளொற்றி வைத்தல் விலக்கி வைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நிற்கணித்தல் அப்படின்னா நிலைத்தல் மற்றும் பழம் கன்றி போதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. தன்னை கட்டுதல் அப்படின்னா போதியாதல் செட்டாக நடத்துதல் தன்வயப்படுத்துதல். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தன்னந்தனியை. ஆப்ஷன் ஏ முற்றும் தனிமையாய். தாக்கு பொறுத்தவன் அப்படின்னா உடல் வலிமை உள்ளவன் பெரிய குடித்தனக்காரன். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தாங்கி தடுக்கிடுதல். அதற்கு ஆப்ஷன் சி மிகுந்த உபசாரம் செய்தல். தாட்டு பண்ணுதல். இதற்கான விடை காலம் கடத்துதல் மற்றும் மறுத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தாண்டுகார் போடுதல் நூலில் இங்கொரு பக்கம் அங்கொரு பக்கமாய் படித்தல். Option C. தாம்பு தோண்டியுமாதல். இதற்கான விடை மிக ஒற்றுமையாதல். Option A. தாம்பூலம் மாற்றுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி திருமணம் உறுதி செய்தல்.
தாம்பூலம் பிடித்தல். இதற்கான விடை நயவஞ்சகமாய் கெடுதி செய்ய பார்த்தல். ஆப்ஷன் சி தாம்பூலம் வைத்தல். இதற்கு மறவை வெளியாக்குதல், அழைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தாரை வார்த்தல், தொலைத்து விடுதல், தத்தம் பண்ணுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தார் தாராய். இதற்கான விடை துண்டு துண்டாக. ஆப்ஷன் ஏ தார் பாய்ச்சுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி மூளை கச்சங்கட்டுதல். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் எடுப்பார் கைப்பிள்ளை. இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் part டுவெண்ட்டி ஒன் தாலி பெருக்குதல். தாலி பெருக்குதல்னா தாலி கயிற்றை மாற்றுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி தாலி சரடு அற்றிருக்கை. தாழ்ந்து கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி இணங்கி போதல். தாளம் போடுதல் அப்படின்னா நான் சோத்துக்கே தாளம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அதற்கான விடை வறுமையால் துன்புறுதல், விடாது கெஞ்சுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தாளித்து கொட்டுதல், புனைந்து கூறுதல் மற்றும் செருக்கி பேசுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தாறு தாராய் கிழிதல், சிறு துண்டுகளாக கிழிதல். ஆப்ஷன் சி தாறுமாறாய் பேசுதல், பிதற்றுதல் மற்றும் திட்டுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. தான் தோன்றி அப்படின்னா ஆப்ஷன் ஏ செருக்குடையவன். திக்கு கெடுதல், திசை தெரியாது மயங்குதல். ஆப்ஷன் ஏ திக்கு முக்காடுதல், நான் கொஞ்ச நேரத்தில் திக்கு முக்கா ஆடிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் மூச்சு முட்டுகை. ஆப்ஷன் ஏ திசை புரட்டான், பெரும் பொய்யன். ஆப்ஷன் பி திசையடித்தல், அவனுக்கு சுக்கிர திசை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நல்ல யோகம் அடைதல். ஆப்ஷன் சி திட்டம் பண்ணுதல், ஏற்பாடு செய்தல், அமைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. திட்டவட்டம். இதற்கான பொருள்னா செவ்வை மற்றும் ஏற்பாடு. செவ்வை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையான, நான் திட்டவட்டமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ செவ்வை மற்றும் ஏற்பாடு. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. திண்டாட்டம், மனக்கலக்கம். ஆப்ஷன் சி திண்டுக்கு முண்டு. ஆப்ஷன் டி எதிரிடை பேச்சு. தித்திக்க பேசுதல், முகமனாக பேசுதல். ஆப்ஷன் பி தித்தரிப்பு, புனை சுருட்டு. ஆப்ஷன் ஏ திமிர் பிடித்த, பி கொளுத்தல். திமில குமிலம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி மிகுதி. திமிரி அடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி எதிர்த்து பேசுதல்.
திராணி செலுத்துதல். இதற்கான விடை வேலையை நன்கு பார்த்தல், அதிகாரம் செலுத்துதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. திருக்காப்பிடுதல். இதற்கான விடை கோயிற்கதவு மூடுதல். Option C. திரை தவிர்த்தல், விட்டு விட்டு ஒளிர்தல். Option A. திரைத்து பாடுதல், திரும்ப திரும்ப நீட்டி பாடுதல். Option D. திருநாடலங்கரித்தல். இதற்கான விடை நற்கதி அடைதல். Option B. திருப்பூட்டு, மணமகள் தாலி கட்டிகை. ஆப்ஷன் ஏ திறந்து பேசுதல், மனம் விட்டு சொல்லுதல். ஆப்ஷன் பி தீரா கலிய, மிக அதிகமாய். தின்னிமாடன், மிதமிஞ்சி தின்பவன். தீட்டி பார்த்தல், கல்வி முதலியவற்றை சோதித்தல். இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் கெட்ட பேச்சு. இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் part டுவெண்ட்டி டூ பார்க்க போகிறோம். திருத்திருத்தல். ஏன் இப்படி திருத்திருன்னு முழிக்கிற அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ அதற்கான விடை ஆப்ஷன் ஏ அஞ்சு விழித்தல். தீவெட்டி கொள்ளையடித்தல். ஆப்ஷன் ஏ நெறி தவறி பொருள் திரட்டுதல். தீவாளி ஆதல், கடனால் நிலை கொள்ளுதல். அவன் திவால் ஆயிட்டான், அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்ல நம்ம பேச்சு வழக்கில், அதுதான் ஆப்ஷன் ஏ.